கோலிவுட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வர்ற ஒரு நடிகையா இருக்கிறவங்க தான் ammu abirami. தமிழ்ல பைரவா படம் மூலமா அறிமுகமான இவங்க கவனிக்கத்தக்க பல கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. விஜய் கூட முதல் படத்துல நடிச்சிருந்தாலுமே இவரை எல்லார் மத்தியிலும் ரொம்ப பிரபலமாக்குனது ராட்சசன் திரைப்படம் தான். இந்த படத்துல அம்மு இன்னும் கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலுமே இவங்களுக்கு ammu abirami அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்துடைய தெலுங்கு ரீமேக்லயும் அதே கேரக்டர் தான் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு முன்னாடி ஏன் ஆளோட செருப்பு காணும் படத்துலயும் தீரனதிகாரம் 1 படத்துலயும் கார்த்திக்கு தங்கையா நடிச்சிருந்தாங்க. இந்த படங்கள் அடுத்து அவரை பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்த ஒரு படம் அப்படின்னா அசுரன் தான். இந்த படத்துல அவங்க தனுஷுக்கு முறப்பொண்ணாவும் நடிச்சிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அகல விழிகள், அழகான உச்சரிப்பு அப்படின்றது ரசிகர்களை கவர்ந்திழுக்கும்னே சொல்லலாம். அண்ட் இந்த வகையில அடுத்தடுத்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய கேரக்டர்ல மட்டுமே இவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சில நடிகைகளை எந்த படத்துல நடிக்க வச்சாலுமே அதனுடைய இயக்குநர்கள் அவங்களுடைய கதாபாத்திரத்துல லாஸ்ட் டைம்ல கொன்றுவாங்க. அதே மாதிரி தான் அபிராமி எந்த படத்துல நடிக்க வச்சாலுமே அவங்களுடைய கதாபாத்திரத்தை இறுதியில வந்து கொன்றுவாங்க. ராட்சசன் படத்துலயும் சரி, அதுக்கு முன்னாடி அவங்க நடிச்ச துப்பாக்கி முனை படத்துலயும் சரி, ஆனா அது மட்டும் இல்லாம அசுரன் படமும் வந்து அதுக்கு ஒரு விதிவிலக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நான் இந்த நிலையில இப்போ என்ன இருக்கு அப்படின்னா ammu abirami அவங்களுடைய காதலனான பார்த்திபனை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. பார்த்திபன் யாரு அப்படின்னு கேட்டா விஜய் டிவில டெலிகாஸ்டான குக் வித் கோமாளியோட டைரக்டர் தான். அண்ட் அவங்களுடைய பர்த்டேக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு போட்டோ அப்படின்றது வெளியிட்டது மட்டும் இல்லாம பிறந்ததற்கு நன்றி, வாழ்வில் வந்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாட் போட்டோ எமோஜியோட வந்து அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பீன்னு சொல்லி ஒரு டாலரும் வந்து அவங்க அணிஞ்சிருக்காங்க. ஸோ இதனால உங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் காதல் இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.